வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு எதிராக போராட்டம். மன்னார் காற்றாலை திட்டத்தை நிறுத்துங்கள். வவுனியாவில் மனித சங்கிலி போராட்டம். தமிழர் பகுதியில் வெடிக்கவுள்ள மாபெரும் போராட்டம். அரசியல்வாதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அழைப்பு. பாரியளவு விபத்துகள் ஏற்படும் அபாயத்தில் பிரதான வீதி. தமிழர் பகுதியில் மீட்கப்பட்ட இளைஞனின் சடலம். தீவிர விசாரணையில் காவல்துறையினர். வேலையில்லாமல் திணறும் பட்டதாரிகள். அரசாங்கத்தை நோக்கி தொடுக்கப்படும் கேள்வி. யாழில் கத்திக்குத்து தாக்குதலில் ஒருவர் பலி. தாக்குதலாளியை பிடிக்க முயன்ற நால்வர் மீதும் தாக்குதல். கொலைவெறியின் உச்சம். காசாவில் 5 ஊடகவியலாளர்களை படுகொலை செய்த இஸ்ரேல். மீண்டும் மீண்டும் நிலநடுக்கத்தால் அதிரும் துருக்கி. அச்சத்தில் மக்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். மன்னார் நகரத்தின் சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தான வகையிலும் மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையிலும் அமைந்துள்ள காற்றாலை திட்டத்தை நிறுத்தக் கோரியும் மன்னார் தீவை முற்றுமுழுதாக அழிக்கப் போகும் கனியமண் அகழ்வுக்கு எதிராக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மன்னார் நகரத்தின் சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தான வகையிலும் மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையிலும் அமைந்துள்ள காற்றாலை திட்டத்தை நிறுத்த கோரியும் மன்னார் தீவை முற்றுமுழுதாக அழிக்கப் போகும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராகவும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மக்களும் சிவில் அமைப்புகளும் நடாத்தும் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மற்றும் தமிழ் தேசிய பேரவையினதும் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் கட்சியின் மன்னார் மாவட்ட அமைப்பாளர் துரைராஜா ஜோன்சன், மன்னார் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள், கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்டோர் இன்று மன்னாரில் இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர்.
மன்னாரில் முன்னெடுக்கவுள்ள காற்றாலை திட்டத்தை நிறுத்தக் கோரியும் இல்மனைட் அகழ்வுக்கு எதிராக மன்னாரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சத்தியாகிரக போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வவுனியாவில் மனித சங்கிலி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
மன்னாரில் முன்னெடுக்க உள்ள காற்றாலை திட்டத்தை நிறுத்த கோரியும் இல்மனைட் அகழ்வுக்கு எதிராகவும் மன்னாரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சத்தியாகிரக போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வவுனியாவில் மனித சங்கிலி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பின் ஏற்பாட்டில் வவுனியா வைத்தியசாலை சுற்றுவட்டத்திற்கு அண்மையில் இன்று காலை குறித்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த போராட்டக்காரர்கள், அபிவிருத்தியின் பேரால் மக்களின் வாழ்வுரிமையை பறிக்கும் இந்த திட்டங்களை நிறுத்த வேண்டும். இலங்கையின் மீன்பிடி தொழில் மற்றும் பறவைகளின் பாதுகாப்பு சரணாலயம், இயற்கை காற்றின் வலு போன்றவற்றிற்கு பெயர் பெற்ற இடமாக மன்னார் விளங்குகின்றது. இந்த நிலையில் ஏகபோக ராட்சத பல்தேசிய கம்பெனிகளின் லாப வேட்டையாலும் இலங்கை அரசாங்கங்களின் கையாலாகாத நிலையினாலும் அழிவை எதிர்நோக்கி உள்ளது இந்த மன்னார் தீவு. ஏற்கனவே உள்ள காற்றாலைகளால் மீன் கரைக்கு வருவது குறைந்துவிட்டது. மீன் இனப்பெருக்கம் குறைந்துவிட்டது. காற்றாலைகளின் அமைப்பால் தரையில் ஏற்படுத்தப்பட்ட மாறுதல்கள் வடிகால் அமைப்பை மாற்றி வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலத்தடி நீர் உவராதலை ஏற்படுத்தியுள்ளது. காற்றாலைகளின் இரைச்சலால் மன்னாருக்கு வரும் வலசை பறவைகளின் வருகையை தடுக்கவும் பாதையை மாற்றவும் அவை காற்றாடிகளால் இறக்கும் நிலையையும் ஏற்படுத்தியுள்ளது. இது மட்டுமன்றி மக்களின் வாழ்விலும் காற்றாலைகளின் ஒளி மாசு குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் மன்னார் மண்ணின் கீழிருக்கும் இல்மனைட், தோரியம் போன்ற கனிம வளங்கள் இன்றைய நவீன விஞ்ஞான உபகரணங்கள் மற்றும் இராணுவ தேவைகளுக்காக உலக நாடுகளுக்கு தேவைப்படுகின்றது. அதில் முதலீடு செய்வது பெரும் லாபம் தரும் என்பதனால் பல்தேசிய நிறுவனங்கள் முண்டியடிக்கின்றன. எனவே மன்னாரில் நடைபெற இருக்கின்ற இந்த அகழ்வு மன்னார் தீவையே மனித வாழ்வுக்கு உகந்ததாக இல்லாமல் செய்துவிடும் அளவிற்கு ஆபத்தானது. இந்த காற்றாலை மற்றும் கனிய அகழ்வு நாட்டின் தேவைக்கானதன்றி பல்தேசிய கம்பெனிகளின் லாப குவிப்புக்கானதே என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இந்த போராட்டத்தில் அரசியல் தரப்பினர், சமூக செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்புகளை சேர்ந்தவர்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கு அரசியல் பிரதிநிதிகளை ஒன்றிணைத்து மன்னாரில் மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மற்றும் கிழக்கு அரசியல் பிரதிநிதிகளை ஒன்றிணைத்து மன்னாரில் மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இரண்டாம் கட்ட காற்றாலை கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டம் ஒன்று மன்னாரில் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 14ஆம் திகதி காலை 9 மணி முதல் மன்னார் பஜார் பகுதியில் முன்னெடுக்கப்பட உள்ள குறித்த போராட்டத்தில் கலந்து கொள்வதற்கு வடக்கு கிழக்கை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகள் மற்றும் வடக்கு கிழக்கை சேர்ந்த அரசியல் செயற்பாட்டாளர்களை குறித்த போராட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கின்றோம். குறித்த போராட்டம் ஊடாக நாங்கள் தென்னிலங்கைக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். எமது மக்களையும் மற்றும் மண்ணையும் யாரும் அபகரிக்க முடியாது. நாங்கள் துப்பாக்கி ஏந்தி போராடிய போது தியாகங்களை செய்தவர்கள். எனவே அரசியல் கட்சி பேதங்களின்றி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நகர சபை, பிரதேச சபை மற்றும் மாநகர சபை உறுப்பினர்கள் அனைவரும் குறித்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். தென்னிலங்கைக்கு நாங்கள் பாடம் புகட்டும் வகையில் எமது மண்ணையும் மக்களையும் காப்பாற்றும் வகையில் இடம்பெறும் இந்த போராட்டத்தில் அனைவரையும் பங்கு கொள்ளுமாறு வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் அழைப்பு விடுக்கப்படுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார்.
வடமராட்சி கிழக்கு மற்றும் பச்சிலைப்பள்ளி மக்களின் பிரதான போக்குவரத்து பாதையாக காணப்படும் மருதங்கேணி புதுக்காட்டு பிரதான வீதி பாரிய அளவு விபத்துக்கள் ஏற்படும் அபாயத்தில் உள்ளது.
வடமராட்சி கிழக்கு மற்றும் பச்சிலைப்பள்ளி மக்களின் பிரதான போக்குவரத்து பாதையாக காணப்படும் மருதங்கேணி புதுக்காட்டு பிரதான வீதி பாரியளவு விபத்துகள் ஏற்படும் அபாயத்தில் உள்ளது. இது தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, கடந்த காலங்களில் சட்டவிரோத மண் அகழ்வு அதிகரித்து காணப்படுகின்றது. இவ்வாறு சட்டவிரோதமாக அகழப்பட்ட மண்ணினை கடத்தல் கும்பல்கள் வவுனியா மற்றும் யாழ்ப்பாணம் போன்ற இடங்களுக்கு விற்பனை செய்வதற்கு இந்த பிரதான பாதையினையே பயன்படுத்தி வருகின்றார்கள். இதனால் கடந்த சில நாட்களாக வீதியோரத்தில் அதிகளவான மண் பரவி இருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. இருப்பினும் நேற்றைய தினம் அதிகளவாக பெய்த கனமழையின் போது சட்டவிரோத மண் கும்பல்கள் தமது ஆதிக்கத்தை அதிகளவு மேற்கொண்டுள்ளனர். இதனை அவதானித்த பிரதேச மக்கள் இது குறித்து விசேட அதிரடிப்படையினருக்கு அறிவித்துள்ளனர். பின்னர் மருதங்கேணி புதுக்காட்டு பகுதியை காவல்துறையினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் முற்றுகையிடுவதை அறிந்த சட்டவிரோத மண் மாஃபியாக்கள் ஏற்றி சென்ற அனுமதியற்ற மண்ணை வீதியோரங்களில் பறித்துவிட்டு சென்றுள்ளனர். இதனால் இன்று காலை சுமார் 3 டிப்பர்களுக்கு அதிகமான மணல் வீதியோரங்களில் பரவி காணப்பட்டதால் பாரியளவு விபத்துகள் ஏற்படும் அபாயத்தில் இருந்ததாகவும் இன்றைய தினம் காலை ஒரு சில சிறு விபத்துகள் ஏற்பட்டுள்ளது எனவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது வீதியோரங்களில் காணப்படும் மணலை கிளிநொச்சி வீதி அதிகார சபையினர் அகற்றும் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பில் சவுக்கடி கடற்கரை பகுதியில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பில் சவுக்கடி கடற்கரை பகுதியில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. சவுக்கடி கடற்கரை பகுதியின் சவுக்கு தோட்டத்திலிருந்து இன்று குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இன்று காலை பிரதேசவாசிகளால் சடலம் ஒன்று காணப்படுவதாக காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அந்த இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் சடலத்தை மீட்டுள்ளனர். இந்த நிலையில் சடலம் மீட்கப்பட்ட இடத்திற்கு அருகிலிருந்து குறித்த இளைஞர் பயணித்த மோட்டார் சைக்கிள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இதன்படி மோட்டார் சைக்கிளை காவல்துறையினர் கைப்பற்றி மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட போது சடலமாக மீட்கப்பட்ட இளைஞர் செங்கலடி பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த இளைஞரின் மரணம் கொலையா அல்லது தற்கொலையா என்பது குறித்து காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வேலையற்ற பட்டதாரிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் மீறிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார்.
வேலையற்ற பட்டதாரிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் அரசாங்கம் மீறிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகியும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது வழங்கிய வாக்குறுதிகளை இவ்வாறு மீறியுள்ளதாக அவர் இன்று தெரிவித்துள்ளார். JVP தலைமையிலான தேர்தல் விஞ்ஞாபனத்தில் 20,000 பேர் ஆசிரியர்களாகவும் சுங்கம், இறைவரி, சுற்றுலா மற்றும் வெளிநாட்டு சேவைகளில் ஏனையவர்களை பணியமர்த்தவும் வாக்குறுதிகள் வழங்கப்பட்ட போதிலும் சுமார் 40,000 பட்டதாரிகள் வேலையில்லாமல் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பட்டதாரிகள் கட்சியின் வாக்கு பங்கினை அதிகரிக்க பயன்படுத்தப்பட்டதாகவும் ஆனால் தற்போது கைவிடப்பட்டுள்ளனர் என்றும் அவர் கூறியுள்ளார். அவர்களை வேலைக்கு அமர்த்த அரசாங்கம் தயங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் மீதான அச்சமா காரணம் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் வேலையற்ற பட்டதாரிகளை அரசியல் கைப்பாவைகள் அல்ல, கற்றறிந்த மற்றும் புத்திசாலித்தனமான வளம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர்களுக்கு பயிற்சி அளித்து அத்தியாவசிய துறைகளில் அவர்களை அமர்த்துமாறும் அரசாங்கத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று இரவு இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இரு பெண்கள் உள்ளிட்ட நால்வர் படுகாயமடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று இரவு இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இரு பெண்கள் உள்ளிட்ட நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தை சேர்ந்த 40 வயதுடைய அற்புதராசா அகிலன் என்பவரே உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் மீது சரமாரியாக கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதில் அந்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார் என தெரிய வருகின்றது. அதேவேளை கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்ட நபரை பிடிக்க முயன்ற இரு பெண்கள் உள்ளிட்ட நால்வர் மீதும் கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டு விட்டு தாக்குதலாளி தப்பி சென்றுள்ளார். மேலும் தாக்குதலுக்கு இலக்காகி காயமடைந்த நால்வரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஊர்காவல்துறை காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். காசா நகரின் அல்ஷிபா மருத்துவமனை அருகே இஸ்ரேலிய தாக்குதலில் 5 அல் ஜசீரா ஊடகத்தின் நிருபர்கள் கொல்லப்பட்டதாக ஒலிபரப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
காசா நகரின் அல் ஷிஃபா மருத்துவமனை அருகே இஸ்ரேலிய தாக்குதலில் 5 அல் ஜசீரா ஊடகத்தின் நிருபர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக ஒலிபரப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. நேற்று மேற்கொள்ளப்பட்ட இந்த இலக்கு வைக்கப்பட்ட படுகொலை பத்திரிகை சுதந்திரத்தின் மீதான மற்றுமொரு அப்பட்டமான மற்றும் திட்டமிடப்பட்ட தாக்குதல் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலிற்கு பின்னர் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அனஸ் அல் ஷெரீப்பை குறிவைத்ததை உறுதிப்படுத்தியது. அவர் ஹமாஸில் ஒரு பயங்கரவாத பிரிவின் தலைவராக பணியாற்றினார் என்று ஒரு டெலிகிராம் பதிவில் எழுதியுள்ளது. இந்த நிலையில் குறித்த குற்றச்சாட்டு மற்றும் தாக்குதல் சம்பவத்திற்கு கட்டாரில் இருந்து செயற்படும் அல் ஜசீரா செய்தி நிறுவனம் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. தாக்குதலில் மொத்தம் 7 பேர் இறந்துள்ளதாக அல் ஜசீரா ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஆரம்பத்தில் அதன் ஊழியர்கள் 4 பேர் கொல்லப்பட்டதாக கூறிய ஒளிபரப்பாளர் சில மணி நேரம் கழித்து அதனை 5 பேர் என திருத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
துருக்கியின் வடமேற்கு மாகாணமான பாலிகேசிரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
துருக்கியின் வடமேற்கு மாகாணமான பாலிகேசரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 6.1 ரிக்டர் அளவில் உணரப்பட்ட இந்த நிலநடுக்கம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. சிந்திர்ஹி நகரத்தை மையமாக கொண்ட இந்த நிலநடுக்கம் 16 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வசிக்கும் இஸ்தான்புல்லின் வடக்கே சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தில் குறைந்தது ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் 29 பேர் காயமடைந்துள்ளதாகவும் பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அத்துடன் இந்த நிலநடுக்கத்தினால் பல கட்டடங்கள் இடிந்து விழுந்துள்ளதாகவும் அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இடிபாடுகளில் எவரேனும் சிக்கியிருந்தால் அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளில் மீட்பு குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து 4.6 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உட்பட பல பின்னதிர்வுகள் ஏற்பட்டுள்ளதால் சேதமடைந்த கட்டடங்களுக்குள் நுழைய வேண்டாம் என்று அந்த நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.